உலகத்தில் இருக்கும் அனைத்து கன்னிராசினியர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், சுப மாற்றங்கள், வளர்ச்சிகள், உங்கள் கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் உங்கள் வீட்டில் பொங்க சிவபெருமான், மகாவிஷ்ணு பெருமாள், திருப்பதி வெங்கடாஜலபதி, முருகப்பெருமான், அம்பிகை தெய்வங்கள், மற்ற எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி தசமி தேதி இன்று உத்திரம் நட்சத்திரம், கும்பராசிக்கு சந்திராஷ்டமம், சித்த யோகம். எத்தனையோ கிரக பயிற்சிகள், ராகு கேது பயிற்சி, குரு பெயர்ச்சி, சனி பயிற்சி என்று பல கிரக பயிற்சிகளை பார்த்தாச்சு. நீண்ட வருடங்களாக நல்லது நடக்காதா என்று காத்திருக்கும் கன்னிராசினியர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், ராசியில் சந்திரன் குரு பார்வை பெற்று கொண்டிருக்கிறார். குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள். எத்தனையோ யோகங்கள் ஒவ்வொரு பதிவிலும் நாங்கள் பார்த்துவிட்டோம், வாழ்க்கையில் மாற்றம் வரவில்லை என்று காத்திருக்கும் உங்களுக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த பதிவை தொடர்கிறேன். ராசியில் சந்திரனோடு கேது, மூன்றாம் இடத்தில் புதன் சூரியன், குரு பகவான் பார்வை பெற்றுள்ளார். குரு பகவானின் பார்வை பெற்றுள்ளது. நான்கில் சுக்கிரன், தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில், சனி பகவான் ஆறாம் இடத்தில், ராகு ஏழாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில் குரு, செவ்வாய் கடகராசியில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக சூழல். எனக்கு ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துருக்கும் போது அங்கே ஒரு 5-6 பேர் பேசினுக்கும் போது அப்போது ஒரு நேயர் வந்து, ஒரு நண்பர், நேயர் இல்லை நண்பர், கன்னிராசிக்காரங்க வந்து சுயநலக்காரங்கன்னாங்க. நான் அதை மறுத்தேன். அவர் 2 கன்னிராசினியர்களால் ஏமாற்றப்பட்டாராம், அதனால் ஒட்டுமொத்த பேர்களையும் சுயநலக்காரர் என்று சொன்னார். தவறு என்று அதற்குண்டான விளக்கத்தையும் கொடுத்தேன். எல்லா ராசியிலும் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருப்பார்கள். அதனால் ஒட்டு 90-95% பேர்கள் கன்னிராசினியர்கள் ஏமாற்றவர்களாகவும் மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டவர்களாகவும், ஒரு சிலர்கள் வந்து சூழ்நிலை காரணமாக மற்றவர்கள் பார்வைக்கு ஏமாற்றுபவர்களாக தெரியலாம். ஆனால் கிரக நிலைகள் மாறும் பொழுது அவர்கள் நாணயத்தை காப்பாற்றி விடுவார்கள். கன்னிராசி உத்திர நட்சத்திரம், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் 9 பாதங்கள் உள்ளது. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம்.
அடுத்து அஸ்த நட்சத்திரம், சித்திரை ஒரு பாதம். இது இந்த 9 பாதங்கள். இந்த 9 பாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன திசை நடக்குதோ அந்த திசையில் எந்த நிலையில் ஈஸியாக இருக்கான்றது கண்டுபிடிக்கலாம். உத்தர நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் கோபம் என்பதை தவிர்த்து விடுங்கள். உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசிக்கும் வரும், கன்னி ராசிக்கும் வரும். கொஞ்சம் கோபம் என்பதை தவிர்ப்பது, குறைத்து கொள்வது. பிடிவாதத்தை நான் அதையும் அவர் நேற்று சொன்னார், ரொம்ப பிடிவாதக்காரர்கள் சொன்னாங்க. அதான் அப்போது வந்து அவர் உத்தர நட்சத்திரக்காரரை சந்தித்திருப்பார்கள். கன்னிராசி ஏமாற்றவர்களா, அதாவது ஏமாற்றம் பெற்றவர்களா, நல்லவர்களா அப்படின்றத நீங்களே இந்த கமெண்ட்ல நீங்கள் உங்களோட அந்த இதை பதிவு பண்ணுங்க. என்னை பொறுத்தவரை நான் சர்டிஃபிகேட் கொடுப்பேன். கன்னிராசி வந்து ரொம்ப நியாயமான ராசி. கன்னிராசியில் ஒரு சிலர்கள் செய்யும் தவறு அது மற்றவர்களையும், அதாவது ஆயில நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பொண்ணு பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. மாமனார் மாமியாருக்கும் ஆகாது, மூல நட்சத்திரம் குடும்பத்தை வந்து நிர்மூலம் ஆக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது போலத்தான் இது நான் சொன்ன இந்த இதுவும் யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டதுனால அது மொத்தமாக ஆகாது. கன்னிராசினியர்கள் நியாயமானவர்கள், நல்லவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்து பல கெட்ட பெயர்களை வாங்கும் ரொம்ப ரொம்ப நல்லவர்கள். கெட்டவர்கள் இருப்பாங்க, அது நம்ம வந்து தவிர்த்து விடலாம். இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை சந்திரன் லாபஸ்தானாதிபதி சந்திரன், கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதி சந்திரன் ராசியில் அமர்ந்து உள்ளார். மனோகாரகன் மீது குருவின் பார்வை. ரொம்ப தெளிவாக இருப்பாங்க கன்னிராசினியர்கள், தெளிவாக இருப்பாங்க, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அடுத்தவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்குவார்கள். அடுத்தவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தால், ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கலாம், பக்கத்து வீடு எதிர் வீடு இருந்தாலும் இவங்க வந்து ஹெல்ப் வந்து கூட இருந்து கடைசி வரைக்கும் அவங்கள அட்மிட் பண்ணி அவங்கள வந்து நல்லா வர வரைக்கும் கூட இருப்பாங்க. நான் இதை வந்து சும்மா ஒரு யதார்த்தமாக சொல்லவில்லை, நான் நிறைய இதை பார்த்துருக்கேன். ஆனால் அதே போல் பார்த்தீங்கன்னா அறிவாளிகளாக இருப்பார்கள், மிக அறிவாளி. ஏன்னா இயற்கையாகவே உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான். சுறுசுறுப்பானவர்களாக இருப்பார்கள். நாணயத்தை காப்பாற்ற பயப்படுவார்கள். கடன் வாங்கிட்டு அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல், ஐயோ கடன் வாங்கிட்டோமே, இத்தனை வருஷம் கௌரவமாக இருந்தோமே, இப்போ வந்து இப்படி ஒரு சூழல் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு கௌரவமாக இருப்பாங்க. ஆனால் அந்த இப்போ கடந்த ஒரு எனக்கு தெரிந்து 10 ஆண்டுகளாக நான் கன்னிராசி பதிவுக்கு போடும் பொழுது அதற்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, சார் எனக்கு என் பையன் வாழ்க்கையில் நல்லது நடக்கலை, என் மகன் வந்து சேரலை, என் மகள் வந்து சேரலை, எனக்கு கல்யாணம் ஆகலை, தொடர்ச்சியாக கடனாக உள்ளேன், நான் வந்து எனக்கு ஒரு நேயர் வந்து சொன்னார், ஜாதகம் பார்த்தார் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு. நான் வந்து பாக்கு போடுவாங்க, அடிக்கடிக்கு பாக்கு உள்ளே வச்சுப்போம், அது மாதிரி சொல்லுவாங்க, அன்சர்னு சொல்லுவாங்க, வச்சுருப்பேன். அது வந்து போட்டிருந்தேன். இப்போ ஒரு வருட காலமாக அங்கே விட்டுட்டேன். ஆனால் இப்போ எனக்கு உள்ளே புண்ணு வந்திருக்கு, எனக்கு பயமாக இருக்குது. டாக்டர்கிட்ட போனால் ஒரு மாதமாக அந்த புண்ணு ஜாஸ்தியாகிறதோட கம்மியாகலை. டாக்டர் ஏதோ பயாப்சி டெஸ்ட்லாம் எடுத்திருக்காங்க, பதட்டமாக இருக்குன்னு. கவலை வேண்டாம், நீங்கள் வந்து சித்திரகுப்தர் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மீனாட்சி காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசனம் கண்டு அங்கே இருக்கக்கூடிய, ஏன்னா காஞ்சிபுரம் வந்து ஒரு கோவில் நகரம், கோவிலில் தான் ஊரே இருக்குது. நான் போயிருக்கேன், நிறைய வாட்டி நான் போயிருக்கேன். அங்கே பல பல்லாயிரம் வருடங்கள் பழமையான கைலாசநாதர் கோயில், அதில் நிறைய இருக்குது, நிறைய கோயில் இருக்குது. வழக்குகள் தீரவும் அங்கே வந்து வழக்கத்தீஸ்வரர் இருக்கார். நிறைய கோயில் உள்ள உள்ள பார்க்கும்போதே நம்ம அந்த காலத்தில் எப்படி இந்த அளவுக்கு கடவுளை வழிபட்டார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கும். காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து விட்டு அங்கே யானை இருக்கும், யானை இருந்தால் கரும்பு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதன் பிறகு நீங்கள் போய் நிதானமாக ஹோட்டலுக்கெல்லாம் சாப்பிட்டு விட்டு 4:30 ராகு காலத்தில் அங்கே சித்திரகுப்தர் கோயில் இருக்கும். காஞ்சிபுரம் அம்மன் கோயில் வந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு 7 நிமிஷம் நடக்கிறது, வாக்கிங் டிஸ்டன்ஸே அவ்வளோதான் இருக்கும். அங்கே சித்திரகுப்தர் கோயில் இருக்கும். இது வந்து நான் சொல்லக்கூடிய பதிவு வந்து அவருக்கு மட்டுமல்ல, உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கு, அல்லது பயம் இருக்குது எனக்கு வந்து தீர்க்க ஆயுள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிவிட்டாங்கன்னா இவங்க பயந்து நிற்பாங்க. எனக்கு வந்து சனி பகவான் மறைஞ்சிருக்காரு, 12ல் மறைஞ்சிருக்காரு, 8ல் மறைஞ்சிருக்காரு அப்படிலாம் சொல்லி அதில் ஒரு பயம் இருக்கும். அது சித்திரகுப்தன் பகவானுக்கு வந்து அங்கே ஒரு அபிஷேகம் நடக்கும். சித்திரகுப்தர் என்பவர் வந்து யமதர்மன் தன்னுடைய பூலோகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களின் ஆயுள், அந்த அதாவது ஆயுள் எடுக்கிறது, அந்த பணியை வந்து செய்ய முடியல, நிறைய தொகை மக்கள் தொகை ஆகிட்டாங்கன்னு என்னால் வந்து முடியலன்னு சொல்லி நான் பதவியை ராஜினாமா பண்ணுறேன், என்னை விட்டுடுங்க வந்து கெஞ்சும் பொழுது சிவபெருமான் அவருக்கு துணையாளராக செக்ரட்டரி மாதிரி ஒரு தட்டு, தங்கத்தட்டு எடுத்து அதில் ஒரு சித்திரம் வரைந்து அந்த சித்திரத்திற்கு தன்னுடைய சக்தியிலிருந்து, சிவபெருமானின் அம்சம்தான் அது, அந்த அந்த சக்தியை உருவாக்கி உயிர் கொடுத்து அந்த சித்திரகுப்தரை அவருக்கு அனுப்புகிறார், நீ போய் பாரு. அப்போ வந்து சித்திரகுப்தர் ஆயுள் காலத்தை நீடிப்பவர், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் அவைகளை தீர்த்து வைக்கும் கடவுள். அதனால் அங்கே போயிட்டு ஒரு அர்ச்சனை 4:30 to 6 Rahu காலத்தில் அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேக விபூதியை வாங்கிட்டு வீட்டில் வந்து கொஞ்சம் கொடுப்பாங்க விபூதி. அந்த விபூதியை நீங்கள் வேற ஒரு பாக்கெட்டோடு சேர்த்து தினம் இரவு படுக்கும் பொழுது சித்திரகுப்த பகவானே சரணம் என்று வேண்டிக் கொண்டு எனக்கு ஆயுள் நல்லா இருக்கணும், தோஷங்கள் நீங்கணும். இது வந்து உடம்பு நலம் சரியாதவன், நகர முடியாதவங்க யார் செய்யலான்னா ரத்த சம்பந்தப்பட்டவங்க செய்யலாம். செய்யும்போது அது நன்மையை உண்டாக்கும். ஒன்று. அடுத்து எனக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை. கன்னிராசிக்கு வந்து இப்போது தற்காலிகமாக ஒரு சந்தோஷமான நல்ல விஷயங்கள் எல்லாம் சந்திரன் குரு பார்வை பெறுவதால், குரு சந்திரன் யோகம் உள்ளதால் நிறைய திடீரென்று ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சூரியன் மீது குரு பார்வை விழுவதால் அப்பா வீட்டில் அப்பாவுக்கும் பிள்ளைகளுக்கும் மகள்களுக்கும் ஏதாவது சிக்கல், சண்டை சிக்கல்கள் இருந்தால் அவை தீர்ந்து அப்பா மூலமாக நீங்கள் கேட்ட தொகைகள் அல்லது எனக்கு இந்த வீடு எழுதி கொடுங்கன்னா அதெல்லாம் அப்பா செய்யக்கூடிய ஒரு நல்ல நேரம். அல்லது சூரியன் என்பவர் வந்து அரசாங்க கிரகம். அது மட்டுமல்ல, அவர் எதிரிகளை அழிக்கக்கூடியவர். சூரியன் உடம்புல இருக்கக்கூடிய நோயை தீர்க்கக்கூடியவர். சூரியன் மட்டும் இல்லைன்னா உடம்புல எல்லாரும் நோய் பிடிச்சி இறந்துருவாங்க. வைட்டமின் டி, சூரிய ஒளி தான் இந்த பூமியில் உயிர்கள் பிறப்பதற்கே அவர் தான் மூலாதாரம். அதனால் சிவபெருமான் தான் அவர் தான். சூரியன் சிவபெருமான், அன்னை பார்வதி சந்திர பகவானாக ஜோதிட சாஸ்திர விதி. இப்போ இந்த சூரிய பகவான் இப்போ நல்ல குரு பார்வை மூன்றாம் இடத்துல இருக்காரு. குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் இருக்கார். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பார்வை பெறுறார். கடந்த ஒரு 3 மாதங்களை விட இந்த மாதம் சில பேர்களுக்கு நிறைய டெவலப்மெண்ட் ஆகியிருக்கு. நான் பார்த்துருக்கேன். சில பேர் அப்படியே அதே நிலையில் இருக்காங்க. அது அவர்களுடைய தசா, அதாவது சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அதற்கேற்றாற்போல் தான் வாழ்க்கை இருக்கும். இது ஒரே நேரம் தொடர்ச்சியாக இருக்காது. இது வந்து முடியும். இது வந்து கெட்டது வந்து நடந்துனே இருக்குதுன்னா அதுக்கு ஒரு முடிவு இருக்குது. மிகப்பெரிய நல்லது நடக்குதுன்னா நிறைய கெட்டது நடக்கும். இப்போது நிறைய நல்ல கெட்டது, நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள், குடும்பத்தில் பிரிவு, அண்ணன் தம்பிங்க பிரிவு, அக்கா தங்கச்சிங்க பிரிவு, உடம்பு சரியில்லை, இல்லை அது வந்து கணவன் மனைவி பிரிவு, இப்படிலாம் இருந்ததுன்னா அதுக்கு வந்து இந்த நேரத்தில் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் சூரிய பகவானையும் உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் பகவானையும் வேண்டி வழிபடுங்கள், நல்லது நடக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான், அடுத்து பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக கன்னிராசினியர்கள் தங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளலாம். பாதுகாப்பு கவசமாக உங்களுக்கு வந்து மகாவிஷ்ணு பெருமாள் இருப்பார். கேது உட்கார்ந்து இருக்கார். ஒரே கேது, கேது எப்போ பார்த்தாலும் கேது தான். அந்த ஒரு 18 மாதங்களாக ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. மற்ற கிரகங்கள்லாம் இப்போ வந்து அந்தளவுக்கு ஒன்றும் ஒரு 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 பாதகமான இடத்துல இல்லை. 6ஆம் இடத்துல சனி யோகம்தான்.
கன்னிராசி வந்து பதவி உயர்வு பெற்றவர்கள், சம்பள உயர்வு பெற்றவர்கள், வீட்டில் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய சூழலில் இருப்பவர்கள் நான் பார்த்துருக்கேன் கன்னிராசிக்கு. ஏன்னா இப்போ 6ல் சனி இருக்கார். 6ல் சனி யோகத்தை கொடுப்பார். நிறைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். அவர் போகும் நேரத்தில் எல்லாத்தையும் செய்துவிட்டு போவார். மார்ச் மாதம் 21ஆம் தேதி சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி 2026 மார்ச் மாதம் தான் நினைக்கிறேன். 2026 மார்ச்சோ இல்லை ஜனவரி சரி. அப்போது அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து நிறைய நல்லதை செய்வார். முயற்சியை தொடருங்கள் கன்னிராசினியர்கள். உத்தர நட்சத்திரக்காரர்கள் சூரிய நமஸ்காரம், லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நல்லது. எனக்கு வந்து ஓஹோன்னு இருக்கு ஜாதகம், ஆனால் எனக்கு வந்து ஒரு பைசா வருமானம் இல்லை, இருக்கிற முதலீடெல்லாம் கரைஞ்சினே போகுது, நிம்மதி இல்லை, நிறைய கடன்காரர்களுக்கு பதில் சொல்லி அவங்கள பார்த்தாலே எனக்கு வந்து ஒரு உதறல் எடுக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லட்சுமி நரசிம்மருக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று உங்கள் ஜாதகத்தை இந்த பிரம்மாக்குன்ற கோயில் அது, அந்த பிரம்மா பகவானின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்துவிட்டு மீண்டும் அந்த ஜாதகத்தை பெற்றுக்கொண்டு திரும்பி வாருங்கள். நல்ல மாற்றங்கள் ஏற்படும், வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் ஏற்படும், நிம்மதி உண்டாகும், நன்மைகள் உண்டாகும். கன்னிராசினியர்களை நான் நிறைய பேர்கள் பார்த்துருக்கேன். கன்னிராசினியர் ஒரு ஜோதிடர். அந்த ஜோதிடர் வந்து ஆட்டோவில் வரும் பொழுது அவருக்கு அடிபட்டு ரத்தம் ஓஹோன்னு, அதாவது ஃபுல்லாக கொட்டி நான் பார்த்துருக்கேன். யாரையும் விடாது நவகிரகங்கள். அது அந்த நேரம் தலைக்கு வருவது தலைப்பாகையோடு போனது போல் அது வந்து அவருக்கு ஏதோ ஒரு உயிருக்கு ஒரு கண்டம், அது முடிஞ்சு போச்சு. இனிமேல் யோகம்தான் கன்னிராசினியர்களுக்கு. நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது கன்னிராசிக்கு. மாணவ மாணவிகளுக்கு புதன் பகவான் குரு பார்வை பெறுவதால் நிறைய சுப மாற்றங்கள், படிப்பில் எந்த தடையும் இருக்காது. கலைத்துறையில் நீங்கள் இருந்தால் அந்த கலைத்துறையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் எந்த படிப்பு படிக்கிறவங்க இருந்தாலும் உங்களுக்கு வந்து எல்லா நல்லதும் நடக்கும் கன்னிராசிக்கு மாணவர்களுக்கு. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். நல்ல நல்ல நண்பர்கள் தான் உங்கள் எதிர்கால உங்கள் வெற்றி தூண்களாக இருப்பார்கள் கன்னிராசினியர்கள். அரசு வேலை கிடைக்க நவரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வெளிநாடு செல்ல யோகம் 6ஆம் 7ஆம் இடத்தில் ராகு, வெளிநாடு செல்ல யோகம் கன்னிராசிக்கு உண்டு. இந்த ராகு கேது பயிற்சியும் கன்னிராசிக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஒரே ஒரு கிரகம், அதாவது நிறைய நல்லது நடக்கிற இடத்துல ஒரு கெட்டது இருந்து அந்த கெட்டதை நினச்சி நினச்சி வேதனைப்படுவாங்க தெரியும், நல்லது நடக்கிறதே தெரியாது. நல்லது நடக்கிறதும் பார்த்தாலும் அது பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அதுதான் கேது. கேது என்ற பாம்பு உங்கள் ராசியில் அமர்ந்து கொண்டு நீங்கள் ஒரு படி மேலே சென்றால் ஒரு 10 படி கீழே இறக்கி விடுற மாதிரி இந்த பாம்பு ஒரே கொட்டிகிட்டே இருக்கும். அது விரைவில் மாறும்னா ஒரு 4-5 மாதத்தில் 4 மாதம் மேலே உங்களுக்கு வந்து இந்த தொல்லைகள்லாம் பாம்போட தொல்லை இருக்காது.
பயிற்சி ஆகிவிடுகிறது. இது வரைக்கும் நாங்கள் எப்படி சமாளிக்கிறதுனா, பிள்ளையாருக்கு அருகம்புல், எருக்கம்பூ மாலை, அடுத்து வந்து வெல்லம் முழு உருண்டை, கருப்பு எள்ளும் வெல்லமும் கலந்த ஒரு லட்டு வச்சு தீபம் ஏற்றி எங்கள் வாழ்க்கை எங்கள் அதாவது எங்கள் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள், எங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய என்னால் வந்து அதுக்கேற்ற சக்தி இல்லை, பண வளர்ச்சி இல்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, அதெல்லாம் எனக்கு வேணும். இந்த இடம் ஒன்று விற்கணும், அது விற்றா என் பசங்களோட கல்யாணம் நல்லபடியாக முடிச்சிருவேன், அதுக்கு வேண்டிக்குங்க. எல்லாத்துக்கும் பிள்ளையாரை வேண்டுங்க. 9 கிரகங்கள் பிடிக்காத தெய்வம். அதாவது பொதுவாக எல்லா ராசிக்கும் பிள்ளையார் பகவான். பிள்ளையார் பகவானுக்கு திங்கக்கிழமை அன்றி வேண்டுங்க. அடுத்து உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். கண்டிப்பாக திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் இப்போ நடக்கக்கூடிய நேரம் தான். நேரடியாக 9ஆம் இடத்திற்கு மீண்டும் அவர் குரு பகவான் வர வேண்டும் என்றால் 12 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். 9ஆம் வீட்டிலிருந்து பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியின் மீது குரு பார்வை. பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதால் மூதாதையர்கள் சொத்து மூலமாக அப்பா அம்மாவோட சொத்து பாகம் ஏதாவது இருந்தால் அதன் மூலம் உங்களுக்கு நல்ல வழக்குகள் இருந்தால், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, நீதிமன்ற வழக்கு இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கன்னிராசி உங்கள் வாழ்க்கை, உங்களுக்கு நீங்கள் சுயநலக்காரர்கள் இல்லை, அடுத்தவர்களுக்கு உதவி செய்து தோற்று போனவர்கள் நீங்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செஞ்சு நீங்கள் செஞ்ச நன்றி, நீங்கள் செஞ்ச அந்த நல்லதுக்கெல்லாம் அவங்க நன்றி காட்டலாம்னு பரவாயில்ல, ஆனால் உங்களுக்கு கெடுதலாக பாம்பாக வந்து கொத்துவாங்க உங்களை சுற்றி இருக்கவங்க. அதுதான் மிகப்பெரிய வேதனை. நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். உழைங்க, முயற்சி செய்யுங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. வாழ்க்கையில் புது வருடம் நல்ல மாற்றமே கொடுக்கும். வணக்கம், வணக்கம், வாழ்க வாழ்க.